இது 119 79வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். உமக்கு பயந்து உமது சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் என் அண்டைக்கு திரும்புவார்களாக. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். சங்கீதக்காரன் என்ன சொல்லுகிறார்? சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த 79வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார்: உமக்கு பயந்து உமது சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் என் அண்டைக்கு திரும்புவார்களாக என்று சொல்லுகிறார். இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், தாவீதினுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை விரும்பினார். நமக்கு ரொம்ப தெரியும், அவருடைய வாழ்க்கையில அவர் பரிசுத்தத்தை அதிகமாக விரும்பினார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் எதை விரும்பினாரோ அதை விரும்பினார். ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து அதை என்ன செய்தார்? அதை விரும்பினார். கர்த்தருடைய விருப்பம் என்ன வேதத்தில் தெரியும். அவர் ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டார். ஆனால் தீர்க்கதரிசியின் மூலமாக வார்த்தை வருகிறது. வார்த்தை வரும் பொழுது வார்த்தை இவ்வாறு வருகிறது: நீ மிகுதியான இரத்தத்தை சிந்தினபடியால் நீ என்ன செய்ய முடியாது? ஆலயத்தை கட்ட முடியாது. உன்னுடைய கர்ப்ப பிறப்பாகிய சாலமோன் என்ன செய்வார்? அந்த ஆலயத்தை கட்டுவார் என்று சொன்னவுடன் அவர் கர்த்தருடைய சித்தம் இதுதான் என்பதை அறிந்தவுடன் அவர் என்ன செய்கிறார்? அதன் பிறகு அந்த ஆலய கட்டுமான பணிக்காக பொருட்களை சேர்த்து வைக்கிறார். ஆனால் ஆலய கட்டுமான பணிகளை குறித்து அவர் என்ன செய்யல? யோசிக்கல. அவர் கர்த்தருடைய சித்தம் எது என்பதை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு மனிதன் நமக்கு தெரியும். ஆனால் இந்த வேத பகுதியில ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். என்னவென்றால், சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், உமக்கு பயந்து உமது சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் என் அண்டைக்கு திரும்புவார்களாக என்று சொல்லுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிறவர்கள், உமது சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் என் அண்டைக்கு திரும்புவார்களாக. அப்படி என்றால் அவருடைய விருப்பம் எதுவாக மாறினது? பரிசுத்தவான்களை அவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். அவர் பரிசுத்தவான்களை, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை நேசிக்கிற ஒரு மனிதனாக என்ன செய்கிறார்? மாறுகிறார். அவருடைய சிந்தனையில் என்ன இருக்கிறது? ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களை நான் என்ன செய்யக்கூடாது? விரும்பணும். அவர்கள் என்கிட்ட என்ன செய்யணும்? வரணும். உமது சாட்சிகளை அறிந்தவர்கள் என் அண்டைக்கு என்ன செய்யணும்? வரணும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பயணம் எவ்வாறு இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கை பயணத்துல நாம பரிசுத்தவான்களை நேசிக்கிறோமா? கர்த்தருடைய ஊழியக்காரர்களை நாம் நேசிக்கிறோமா என்று நாம் யோசித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தருடைய ஊழியர்களை நாம் நேசிக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை நாம் நேசிக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிறவர்களோடு கூட நம்முடைய ஐக்கியம் என்ன செய்ய வேண்டும்? காணப்பட வேண்டும். தாவீது என்ன செய்தார்? அதை விரும்பினார். இன்றைக்கு அநேக சூழ்நிலைகளை நம்ம பரிசுத்தமாய் வாழ பிரயாசப்படுகிறோம். கர்த்தருடைய சித்தம் எது என்பதை அறிந்து கொண்டு கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நம் வாழ நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் பரிசுத்தவான்களை என்ன செய்து கொள்கிறோம்? நாம் அநேக நேரங்களில் உதாசீனப்படுத்துகிறோம். அநேக நேரங்களில் கர்த்தருடைய பரிசுத்தவான்களை நாம் என்ன செய்கிறதில்ல, நேசிக்கிறது இல்லை. ஆனால் தாவீது அதை செய்தார். அவருடைய வாழ்க்கையில இன்னும் அநேக காரியங்களை நாம் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். அந்த சங்கீதம் 119 மூலமாக அநேக காரியங்களை நாம் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். தாவீதின் இடத்துல இருந்த நல்ல நல்ல குணாதிசயங்கள் நமக்கு தெரியும். அவர் வேதத்தை வாசிக்கிற அந்த சங்கீதம் 119 தெரிந்த ஒரே ஒரு காரியம் என்ன? அவர் இந்த சங்கீதம் 119 அவர் வேதத்தை நேசிக்கிறவர் என்பது ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த வசனத்தின் மூலமாக அவர் கர்த்தருடைய பரிசுத்தவான்களை என்ன செய்கிறார்? நேசிக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என்னுடைய வீட்டிற்கு என்ன செய்யணும்? வரணும். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் என் அண்டைக்கு என்ன செய்யணும்? வரணும் என்று சொல்லி அவர் விரும்பினார். திரும்புவார்களாக என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? ஆயத்தப்படுகிறார். நாம் அப்படி ஆயத்தப்பட வேண்டும். கடந்த நாட்களில் ஒரு கிறிஸ்தவ விசுவாசியை குறித்து நான் இவ்வாறு சாட்சி கேட்டேன். அந்த விசுவாசி அவங்க சொன்னாங்க, ஒரு அழகான ஒரு சாட்சி சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நான் என்ன செய்வேன்னா, எங்கள் வீட்டில் தினமும் நல்ல உணவு ஆயத்தம் பண்ணி வச்சு, அவர் சொன்ன காரியம், நான் வீட்டில் நல்ல உணவு ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பேன். ஆயத்தம் பண்ணி வச்சு நான் என்ன செய்வேன், யாராவது ஊழியக்காரங்க இன்னைக்கு வரமாட்டாங்களா, இன்னைக்கு வந்து அவங்க வயிறார என்ன செய்யணும், சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வேன், காத்திருப்பேன். யாராவது கர்த்தருடைய பிள்ளைகள் வரமாட்டாங்களா, அவர்களுக்கு என்ன செய்யணும், வயிறார என்ன செய்யணும், சாப்பாடை கொடுக்கணும். என் வீட்டுக்கு வந்த ஊழியக்காரர்களை நான் என்ன செய்யணும், நன்றாக கவனித்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். அதோடு அவர் நிறுத்தவில்லை. அவர் சொல்லும்போது இவ்வாறு சொன்னார், நான் யாராவது ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு ஊழியக்காரர்களோ பரிசுத்தவான்களோ வரலைன்னா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். ஐயோ, இன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் கூட என் வீட்டுக்கு வரலையே, ஐயோ இன்னைக்கு பரிசுத்தவான்கள் ஒருவர் கூட என்னுடைய வீட்டுக்கு வரலையே என்று சொல்லி நான் ரொம்ப வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. நான் இப்படி ஊழியக்காரர்களை நேசித்ததுனால நான் என்ன செய்திருக்கிறேன், இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு நபர் சொன்ன சாட்சியை நான் என்ன செய்தேன், நான் கேட்டேன். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நாம பரிசுத்தத்தை விரும்பணும். அதே போல கர்த்தருக்கு பயந்து அவருடைய சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்களையும் நாம் என்ன செய்யணும், விரும்பணும். அவர்கள் நம்முடைய வீட்டிற்கு அழைக்கணும். அது மாத்திரமல்ல, நாம் அந்த ஐக்கியத்தை விரும்ப வேண்டும். பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை விரும்ப வேண்டும். நமக்கு விசுவாச பிரமாணத்தில் இவ்வாறு இருக்கிறது, பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த விசுவாச பிரமாணத்தை எழுதியிருக்கிறாங்க, ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாங்க. பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை நாம் என்ன செய்யணும், விரும்பணும். இன்றைக்கு ஆனா நாம பரிசுத்தவான்களுடைய அந்த ஐக்கியத்தை திருச்சபை விரும்பும் போது கர்த்தர் என்ன செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். அதைத்தான் அந்த வேத பகுதியாக நாம் வாசிக்க கேட்டோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல ஒரு மனிதனை குறித்து நம்ம வாசிக்க கேட்கிறோம். கொர்நேலியு என்கின்ற ஒரு மனிதன். இந்த கொர்நேலியு என்கின்ற மனிதன் என்ன செய்யறார்னா, அவர் ஜெபம் பண்றாரு, வீட்டார் அனைவரோடும் காத்திருக்காரு. ஆண்டவர் அந்த பேதுரு என்கின்ற அப்போஸ்தலரை வீட்டுக்கு அனுப்புகிறார். அப்போ அவர் வீட்டுக்கு வரும்போது அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த நம்ம வாசிக்கிட்ட வேத பகுதியில் 24வது வசனத்துல அவர் தன்னுடைய வீட்டார் அனைவரையும் ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரர் வர்றாரு, எல்லாரும் என்ன செய்யுங்க, தயாரா இருங்க. கர்த்தருடைய ஊழியக்காரர் நம்ம வீட்டுக்கு ஜெபம் பண்ண வர்றாங்க, எல்லாரும் ஆயத்தமா இருங்கள் என்று சொல்லி உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். இந்த கொர்நேலியுடைய குடும்பம் பரிசுத்த ஆவியினால ஊற்றப்பட்டதற்கான காரணம், இந்த கொர்நேலியுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதற்கான காரணம், அவருடைய வாழ்க்கையில காணப்பட்ட இந்த பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை விரும்பினதுனால அவர் என்ன செய்கிறார், அப்போஸ்தலனாகிய பேதுரு வருகிறார் என்று தெரிந்தவுடன் அவர் என்ன செய்கிறார், அதற்காக என்ன செய்கிறார், ஆயத்தப்படுகிறார். அதற்காக ஆயத்தப்பட்டு என்ன செய்கிறார், அதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ என்று சொல்லி குடும்பமாக என்ன செய்கிறார், காத்திருக்கிறார். அதனாலதான் அந்த வேத பகுதியில பிற்பகுதியில பார்க்கும்போது இவ்வாறு இருக்கும், அந்த குடும்பத்துல கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டார். இன்னொரு வார்த்தை உபயோகிக்கப்பட்டிருக்கும் அந்த வேத பகுதியில், இன்னொரு அழகான ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். அது என்னவென்றால், ஆதியிலே நம்மேல் ஊற்றப்பட்ட விதமாய் கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே என்ன செய்தார், ஊற்றப்பட்டார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல நமக்கு தெரியும், எப்படி ஆவியானவர் அப்போஸ்தலர்கள் கூடி இருந்த இடத்துல ஆவியானவர் பலமாய் ஊற்றப்பட்டாரோ, அதே போல அந்த கொர்நேலியுடைய வீட்டுல அந்த கொர்நேலியுடைய வீட்டுல பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார்? பலமாய் ஊற்றப்பட்டார், வல்லமையாய் ஊற்றப்பட்டார். அந்த கொர்நேலியுடைய வீட்டுல கூடி வந்திருக்கிற அனைவரும் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டார்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு பிரசங்கிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாக என்ன செய்தார்? ஊற்றப்பட்டார். இந்த அளவுக்கு அந்த கொர்நேலியுடைய குடும்பத்துல அந்த ஆவியானவர் வல்லமையாய் ஊற்றப்பட்டதற்கான காரணம் என்ன? அவர் எதை விரும்பினார்? பரிசுத்தத்தை விரும்பினார், பரிசுத்தவானுடைய ஐக்கியத்தை விரும்பினார். தன்னுடைய குடும்பமாய் கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு பயப்படுகிறதை அவர் என்ன செய்தார்? விரும்பினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிறோம். நாம எதை விரும்புகிறோம்? சங்கீதக்காரனாகிய தாவீதை போல நாம எதை விரும்பணும்? பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை என்ன செய்யணும்? விரும்பணும். பரிசுத்தவான்களை அழைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்வோம்? அந்த ஐக்கியத்தை நாம் விரும்புவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு 79வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, உமக்கு பயந்து உமது சாட்சிகளை அறிந்தவர்கள் என்னண்டைக்கு திரும்பணும், அந்த பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தை எங்களுக்கு தாங்க என்கிற சிந்தனையோடு நாம் சேர்ந்து வாசிப்போம். உமக்கு பயந்து உமது சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் என் அண்டைக்கு திரும்புவார்களாக. கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம்.